திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. வினை பயன்களால் ஏற்பட்ட தீவினைகள் நீங்கி நற்பலன் பெறவும் தொழில் நிரந்தரம் பெறவும் வளம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருமயிலாப்பூர். பாடல் 8. தன்னாரர கண் தோள் சாய்த்துகந்த தாளினான் கண்ணார் மயிலை கபாலீச்சரமமர்ந்தார் பன்னார் பதினெண் கணங்கள் தம் அட்டமினால் கண்ணார காணாதே போதியோ பூம்பாவா. பாடலின் பொருள்: பூம்பாவா வெண்மையான இயல்புடைய ராவணனின் தோள்களை நெறித்துகந்த திருவடிகளை உடையவனாய் கண்களுக்கு நிறைவு தரும் மயிலையில் உள்ள கபாலீஸ்வரத்தில் அமர்ந்துள்ளவனுக்கு பண்ணோடு பாடும் பதினெண் கணத்தினரும் ஏத்தும் வகையில் சித்திரை அட்டமையில் நிகழும் விழாவை கண்ணார கண்டு மகிழாது செல்வது முறையாகுமோ என்று கூறுகிறார் திருஞான சம்பந்த சுவாமிகள்.